Pandian store serial எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோமதி வந்து எப்படியாவது பாண்டியன்கிட்ட பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து அந்த லெட்டரை வந்து விட்டு எரிஞ்சிட்டாரு. அதனால வந்து கோவத்தில் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க கோமதி மீனாவும். நம்ம அரசி உட்காந்துருக்காங்க. அரசிட்ட வரவும் என்னம்மாச்சு, அப்பா லெட்டரை படித்தாரா அப்படிங்கும். அதை ஏண்டி கேட்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மீனா, இல்லை அரசிமா அதை வந்து லெட்டரை மாமா படிக்க மாட்டேன்ட்டாரு, கோவத்தில் இருக்கார் இன்னும், அது மட்டும் இல்லாமல் அத்தையோட லெட்டரில் வந்து முட்டையை மடித்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லவுமேனு ஏம்மா அப்பா இன்னும் உன் மேலே எவ்வளோ கோவத்தில் இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமேனு, ஆமாண்டி அவர் ரொம்ப கோவத்தில் தான் இருக்கிறாரு, ஏன்னா நான் என்ன வேணும்னா நான் தப்பு செஞ்சேன், அந்த சூழ்நிலையில் நான் அவராக இருந்திருந்தாலும் அதுதானே செஞ்சுருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கவுமே இல்லை ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ராஜி போட்ட ஸ்டேட்டஸை பார்த்துட்டு, இங்கே பாருமா அண்ணி ஜாலியாக பீச்சுக்கெல்லாம் போயிருக்காங்க, ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க அப்படிங்குமே, நான் இங்கே அவளுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இவ பேசாமல் அங்கே போய் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாளா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு, ஏன் அத்தை நீங்கள் பேசாமல் இருக்க மாட்டீங்களா அத்தை, ஏன் அத்தை ராஜி பாவா அவள் பேசாமல் இருந்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லுவோமே, அதை எப்படி முடியும், நீ ஃபோன் பண்ணுன்னா ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியை ஃபோன் பண்ணி தர சொல்லி பேசுகிறாங்க. என்னங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கவுமேனு, ஏண்டி நான் இங்கே உனக்காக ஒன்று உனக்கு கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் இங்கே நானும் என் புருஷனும் சண்டை போட்டுட்ருக்குறோம், நீ பேசாமல் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கியா, இங்கே உனக்கு என்னைய பற்றி கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா கவலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணவுமே மீனா வந்து சத்தம் போடுறாங்க, ஏங்கத்தான் இப்படி பண்ணுறீங்க, அவள் நானாவது உங்கள் பக்கத்தில் இருக்கேன், ஆனால் அவள் ராஜிமா பாவ தூரத்தில் இருக்கு, என்ன நினைக்க உங்களை பற்றி தப்பாக நினைக்காதா, அதே மாதிரி இந்த ஏரியாவுக்குள்ளே நல்ல மாமியாருங்கிற ஒரு பேர் எடுத்து வச்சுருக்கீங்க, அந்த இதை வந்து நீங்கள் வில்லி மாமியாருன்னு சொல்லி பேர் எடுத்துடாதீங்க அத்தை அப்படிங்கும். போதும் போதும் நீ இவ்வளோ உடனே கேப் கிடச்சிச்சு நீ பேசாமல் சத்தம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராஜி கால் பண்ணி, சாரி ராஜிமா அத்தை ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், நான் பேசுனதை ஏதோ மனசில் வச்சுக்காத, நீ ஜாலியாக வந்து பீச்சோட நிப்பாட்டிடாத, இப்போ தேட்டருக்கு படத்துக்கு போங்க, நல்லா ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுங்க அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏங்கத்தான் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும். ஏன்டி தெரியுது என்னன்னே தெரில மீனா, நான் உங்கள் மாமா என்கிட்ட பேசாதனால எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம ராஜீவ் கதிரும் பீச்சில் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு குறி வைக்கிற அம்மா வந்து குறி சொல்ல வர்றாங்க. அப்போ வந்து கதிரோட கையை பிடிச்சி வந்து சொல்கிறாங்க, நீ கூட்டிகிட்டு வந்திருக்கியே ஒரு மகராசி, அதனால தான் நீ உன் வாழ்க்கையில் எங்கேயோ போக போகிற, அதனால் உனக்கு வந்து நல்ல பேர் தேரும் புகழும் தேடி வரப்போகுது, இந்த பையனை மட்டும் சும்மா சொல்லக்கூடாது, இவன் வந்து உன்னை நீ நினச்சதை பூரா நீ ஆசைப்பட்டதெல்லாம் நினைவாக்கி கொடுக்குற ஆள் இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேணுமா பாருங்கள், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உங்களை மாதிரியே ஒரு பொன் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து ஹோட்டலுக்கு ராஜியை கூட்டிகிட்டு போய் சாப்பிட விட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து நம்ம ராஜி சொல்கிறாங்க, நம்ம ஏதாவது பண்ணணும், அத்தையும் மாமாவையும் எப்படியாவது நம்ம பேச வைக்கணும் அப்படிங்கவும் ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்குமே பாண்டியனுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்பா அம்மாட்ட பேசுனீங்களா இல்லையாப்பா, ஏன்பா அம்மாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்குமே, நீ போன வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு வா, தேவையில்லாத வேலையெல்லாம் அங்கே போய் இருந்துட்டு பண்ணாத, நீ வந்து எதுக்கு போனியோ அந்த வேலையை மட்டும் பாரு, இதுக்கு தான் நீ ஃபோன் பண்ணியா, மொதல் ஃபோனை வை, நான் உங்கள் அம்மாட்ட பேசுகிறதுக்கெலாம் நீ ஆலோசனை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பாத்தியா, நான் இதுக்கு தான் வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனி இதுக்கப்புறம் வந்து நம்ம பாண்டியன் வந்து நம்ம கோமதிட்ட பேசுவாரா பேச மாட்டாராங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.